நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, எங்க கம்யூனிட்டியில கிட்டத்தட்ட ஒரு 30 ஃபேமிலிக்கு மேல தமிழ் ஃபேமிலிஸ் இருக்கோங்க. அப்பப்ப விளையாடும்போது மீட் பண்ணுவோம். பட் எல்லார்த்தையும் மீட் பண்றதுக்கு சான்ஸ் கிடைக்காது. ஸோ நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு 3 டைமாச்சும் நாங்க வந்து இந்த மாரி வந்து ஒரு ஹால் புக் பண்ணி, நாங்க வந்து எல்லாருமே மீட் பண்ணிக்குவோம். ரொம்ப ஜாலியா இருக்குங்க. ஸோ இந்த மாரிலாம் அப்பப்ப சான்ஸ் கிடைக்கும்போது, நல்லா ஊர்ல இருக்க மாரியே ஜாலியா பழமை பேசிட்டு இருக்கலாம். இங்க வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸ்லாம் வீட்ல தமிழ் பேசுறாங்க தான். தமிழ் ஸ்கூலுக்கு கூட போறாங்க. பட் இருந்தாலும் விருப்பமே இல்லாம தான் போறாங்க. எந்த கிட்ட கேட்டிங்கனாலும், எனக்கு புடிக்கல. I don't want to go to Tamil ஸ்கூல்னே தான் எல்லாமே கான்ஸ்டன்ட்டா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஈவென்ட் கெட் டுகெதர்லாம் வரும்போது, தமிழ்ல பேசுறதுக்கு நெறைய வாய்ப்பு கிடைக்குங்களா? அதுவும் இந்த டைம் என்ன பண்ணோம், ஈவென்ட்ல வந்து எம்சி வந்து ஃபுல்லா கிட்ஸ் தான் பண்ணாங்க. ஸோ அப்ப தமிழ்ல தான் பேசணுங்கிறப்ப அதுக்கான எஃபோர்ட் போடும்போது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறனால நாங்க இந்த மாதிரிலாம் நெறைய வழியில ட்ரை பண்ணுவோம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா, rangoli competition, biryani competition, kids dance, adult டான்ஸ்ன்னு நெறைய வச்சிருந்தாங்க. எல்லாமே செம சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட்டு போனோனே சாப்பிட்டோம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஈவென்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா மதியத்துக்கு மேல தான் ஈவென்ட்டே ஸ்டார்ட் பண்ணோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வெஜ் அண்ட் நான்வெஜ் 2 ஐட்டமே வச்சிருந்தாங்க. செம்ம சூப்பரா தாங்க இருந்தது. என்ன பண்ணுவோம்னா, ஹாலு, ஃபுட்டு எல்லாமே வந்து அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு, எவ்வளோ வருதோ அத வந்து நாங்க எல்லா ஃபேமிலிஸுமே டிவைட் பண்ணிக்குவோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, பர் பெர்சனுக்கு வந்து ரொம்ப கம்மியா வர மாரி தாங்க இருக்கும். எல்லாமே ஃபுட்டுமே நல்லா இருந்தது. இன்னைக்கு என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் 65, மட்டன் தம் பிரியாணி, அதுக்கப்புறம் நான்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி, டெசர்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கஸ்டர்ட் வச்சிருந்தாங்க. ஃப்ரூட் கஸ்டர்ட் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நூடுல்ஸ் கிட்ஸுக்குங்க. அதே மாரி நான்வெஜ்ல பன்னீர் கிரேவி இருந்தது. சாதம், சாம்பார், ரசம், பொரியலு, அதுக்கப்புறம் வெஜ் பிரியாணி, கோபி 65ங்க. ஸோ எல்லாம் தெம்பா சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் ப்ரோகிராமே ஸ்டார்ட் பண்ணோம்.
ரெண்டு பேர் தான் இந்த மாதிரி வர்ஷிப் பண்ணி இந்த ஈவெண்ட் அழகா ஸ்டார்ட் பண்ணி வைக்க போறாங்க. ஒவ்வொரு செக்மெண்ட்டுமே நம்மளோட குட்டீஸ் வந்து இந்த தடவை பண்ண போறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே உங்களோட கிளாப்ஸை கொடுங்க, cheer பண்ணுங்க.
அது இப்போ பிரியாணி கான்டெஸ்ட் என்ன, ரங்கோலி கான்டெஸ்ட் என்ன, பிக்கிள் பால் கான்டெஸ்ட் என்ன, திருக்குறள் கான்டெஸ்ட் என்ன, அப்பப்பப்பா இவ்வளோ கான்டெஸ்டா? அதுவும் இல்லாம வாங்க பழகலாம் வாங்க பழகலாம்னு கூப்பிட்டு தமிழ் பேச வைக்கிறாங்க. ஆமா, ஏன் நாம தமிழ் பேசணும்? நம்ம அமெரிக்கால தானே இருக்கோம்.
உனக்கு மகாகவி பாரதியார் யாருன்னு தெரியுமா?
ஆ, தெரியுமே, கேள்விப்பட்டிருக்கேன். அவர் ஒரு தமிழ் போட் தானே?
ஆமா, அவருக்கு 14 மொழிகள் தெரியும். ஹிந்தி, மலையாளம், ஆங்கிலம் இன்னும் பல மொழிகள் தெரிஞ்சு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? யாமிருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம்.
சரி, ஆனா தமிழ் மொழியில என்ன அவ்வளோ ஸ்பெஷலா இருக்கு?
ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனிலும் இனிய மொழி, செம்மொழி என்னும் மகுடம் சூடியிருக்க சான்றாக எந்த நாடு சென்றாலும் நம்ம மக்களை செம்மையாக வாழ வைப்பது இந்த தமிழ் மொழிதான்.
அப்படியா? கேட்கவே ரொம்ப பெருமையா இருக்கே. Thank you இந்த இன்ஃபர்மேஷனுக்கு வெரி மச். அப்புறம் வந்து இப்போ நம்ம தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நான் வந்து உங்ககிட்ட ஒருத்தர் பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். தோற்பதற்கு பயப்படாமல் இருப்பதே வெற்றிக்கான ஒரே வழி. உங்களுக்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்குங்கள். இந்த கூற்றுப்படி வாழ்ந்து சாதித்த பல பெருமைகளை தனக்கும் தன் கம்பெனிக்கும் தன் நாட்டிற்கும் சேர்த்தவர் நம் ரத்தன் டாடா அவர்கள். தன்னிலை மாறாமல் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் கடைசி நிமிடம் வரை மக்களுக்காக உதவி செய்து நம் அனைவரின் உள்ளத்திலும் நீங்கா இடம் பிடித்த நம் ரத்தன் டாடா அவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கிட்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக தமிழில் சூப்பராக பேசுகிறாங்கன்னு. எங்கள் கம்யூனிட்டியில் இருக்க எல்லா கிட்ஸுமே எம்சி பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து இந்த டைம் வந்து லேடிஸ்க்குலாம் வந்து கோலம் காம்படிஷன் வச்சுருந்தாங்க. நம்ம ஊரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டில் கோலம் போட்டுட்டு வெயிட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி என்ன பண்ணிட்டோன்னா கராஜ், ஏன்னா கிளைமேட்டு சில்லாக இருந்தது, கராஜுக்குள்ளே தான் எல்லாருமே கோலம் போட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு ஒரு கோலமே பார்க்கும்போதுங்க என்னடா பயங்கர சீரியஸான காம்படிஷனாக இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அதை விட ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரியாணி காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அது லேடிஸ்க்கு வைக்கலைங்க, ஜென்ஸுக்கு தான் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ஒரு படி மேலே போய் பயங்கர கிரியேட்டிவாக தான் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இந்தியன் ஃப்ளாக்லாம் வந்து பிரியாணி பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல்ஸுமே இருந்ததுங்க. ஒரு ஒரு ஈவெண்ட்லேயும் கண்டிப்பாக kids dance, boys and girls dance இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுமே ஆடிருந்தாங்க. லேடிஸு செம்ம அழகாக ஆடிருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்தது. லேடிஸ்லாம் டான்ஸ் பண்ணும்போது ஹஸ்பண்ட்ஸ்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு இன்னும் ஃபன்னாக தான் இருந்தது. அப்புறம் கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா திருக்குறள் காம்படிஷன் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா இந்த குட்டி எவ்வளோ சூப்பராக சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிட்ஸுமே வந்து ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. ஒரு குறள் சொன்னால் $1ன்னு சொல்லி ப்ரைஸ் மணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரமாட்டாங்கன்னு சொல்லி தான் நினச்சோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 25 கிட்ஸுக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த vlog வந்து இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.